அகப்பொருள் இலக்கணத்தில் மடலேறுதல் என்ற ஒரு துறை இருக்கிறது. அதாவது காதலித்த ஒரு தலைவியை பெற்றோர்கள் தனக்கு திருமணம் செய்ய விருப்பமில்லாத போது பனங்கருக்கால் செய்யப்பட்ட ஒரு குதிரை மேலே அந்த பெண்ணினுடைய உருவத்தை படமாக வரைந்து ஒரு கொடியிலே பிடித்து கொண்டு அந்த கருக்கால் ஆன அந்த குதிரை மேல் அமர்ந்து கொண்டு ஊர் முழுவதும் சுற்றி வருவான். அந்த குதிரையை பல சிறுவர்கள் இழுத்துட்டு போவாங்க. இவன் அந்த மேலே உட்காந்து ரத்தம் சொட்ட சொட்ட ஊர் முழுவதும் வருகிற போது அதை பார்த்த பெரியவர்கள் அந்த தலைவன் மீது இவ்வளவு பாசத்தோடு இருக்கிறானே என்று சொல்லி அந்த பெற்றோர்கிட்ட பேசி அவனுக்கு மணம் செய்து கொடுப்பாங்க. இதுதான் மடலேறுதல்னு பேர். பனங்கருக்கால் செய்யப்பட்ட குதிரை மேலே ஏறி அமர்ந்து ஊர் முழுவதும் சுற்றி தனது விருப்பமுள்ள பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு துறை தான் மடல் ஏறுதல்னு பேர். அலர் உரைத்தல் அப்படின்னா தலைவன் தலைவி இவர்தம் களவு ஒழுக்கத்தை பற்றி ஊர் மக்கள் வந்து பலவாறாக பேசுவது, அதுதான் அலர்னு பேர். அந்த தலைவன் தலைவனுடைய காதலை பற்றி ஊர் மக்கள் தெரிந்து கொண்டு ஊர் மக்கள் பலவாறாக பேசுவாங்க. நல்லதாகவும் பேசுவாங்க, கெடுதலாகவும் பேசுவாங்க. இதுதான் அலர் உரைத்தல் அப்படின்னு பேர். உடன்போக்குன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தலைவன் தலைவி காதலிக்கிறாங்க. அந்த காதலை வந்து பெற்றோர்கள் ஒத்துக்கொள்ளாதில் ஒத்து கொள்ளாத இருக்கும் பொழுது இவர்கள் அந்த இல்லத்தை விட்டு வெளியேறி போவது, இதுதான் உடன்போக்கு அப்படின்னு பேர். அப்போது அந்த காலத்தில் அது இருந்திருக்கிறது. இது பாலைத்திணையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு துறையாகவே இருக்கும். அது பாலைத்திணையினுடைய மிக முக்கியமான ஒரு துறையே உடன்போக்கு துறை தான். எனவே தான் தலைவன் தலைவி காதலை பெற்றோர்கள் ஒத்துக்கொள்ளாதது போது இல்லத்தை விட்டு வெளியேறினாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் உடன்போக்கு அப்படின்னு பேர். எனவே மடல் ஏறுதல், அலர் உரைத்தல், உடன்போக்கு இவையெல்லாம் அகப்பொருள் சார்ந்த துறைகள். இன்னும் நிறைய இருக்குது. அது அவ்வளோ விரியாட்டு இருக்குது, முன்னுற உணர்தல் இருக்குது. இதெல்லாம் பிறகு பார்ப்போம். நன்றி.